சமூக நீதியை பாதுகா பாதுகாக்கிற முதன்மை கட்சி நாங்க. நாங்க போய் எப்படி பிற சமுதாயங்களுக்கு பிற பட்டியல் மக்களுக்கு நாங்க வந்து எதிர்பார்ப்போம். நாங்க வந்து கண்டிப்பா சமூக நீதியை பாதுகாப்போம். நீங்க வந்து அரசியல் பண்றீங்க, இங்கிட்டு உங்களுடைய துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் சிறுபான்மை முஸ்லீம் மதகுருட்டையும் நீங்க அவங்க ஃபாதர்கள்ட்டையும் நான் வந்து கிறிஸ்டினு, நான் வந்து இஸ்லாமியர்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
எமர்ஜென்சி பீரியட்ல
யார் அப்ப ஆட்சியில இருந்தீங்க?
ஆட்சியில யார் இருந்தா என்ன, எல்லாத்தையும் பிடிச்சு உள்ளதுக்கு போட்டாச்சு. சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உண்மை பேசணும்.
எல்லா விஷயத்திலையும் விவசாயம் நல சார்ந்த அத்தனை விஷயத்திலையும் விளையாடுறீங்க, அரசு விளையாடுறீங்க, நெசவாள விஷயத்துல விளையாடுறீங்க, மாணவர்கள் விஷயத்துல விளையாடுறீங்க. இப்படி உங்களுக்கு பொய் சொல்றதா வேலையா? இவங்க எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசோட. சொல்றதெல்லாம் எங்க எங்களை நாங்க வந்து மத்திய அரசுக்கு பணிஞ்சு போறோம். போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமித்ஷாவை எல்லா அமைச்சரும் மாறி மாறி பாக்குறாங்க, அத்தனை அமைச்சரையும் மாறி மாறி பாக்குறாங்க.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 திரு செந்தில்வேல் சார், நேற்றைய தினம் அஇஅதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழுவினுடைய நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதில் பல தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டது. பதினாறு தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களில் குறிப்பாக முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிக்கும் விதமாக தான் அந்த தீர்மானங்கள்லாம் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ஒரு சில விவகாரங்கள் அண்ணா நம்ம மத்தியில் வாழக்கூடிய அந்த அரசை கண்டித்து அது கூட மெல்லிய ஒரு போக்கை தான் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கூட எங்களை தான் விமர்சனம் செய்கிறார்கள், மத்திய அரசு இவர்களுக்கு செய்வதற்கு திராணி கிடையாது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. மேலும் குறிப்பாக அந்த ஃபார்முலா ஃபோர் பந்தயம், இந்த பேனா சிலை, இது மாதிரியான பூங்காக்கள், இது மாதிரியான வீண் விரயங்கள் தான் வந்து காசு செய்கிறாங்க, இது இதன் மூலியமா என்ன மக்களுக்கு பயன் அப்படின்னு சொல்லி பிரதானமாக இதெல்லாம் பேசப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த வழக்கமான டிசம்பர் மாதங்கள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு வானகரத்தில் நடைபெறும் என்பது அனைத்து Tamil Nadu டில் உள்ள ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் தெரிய வரும். அதன் அடிப்படையில் தான் வழக்கமான இது ஒரு நடைமுறை தான். வருட வருடம் தேர்தல் கமிஷனுக்கு இன ஆணைக்கு இணங்க நம்மளுடைய பொதுக்குழுவை கூட்டி எங்களுடைய வரவு செலவுகளை, எங்களுடைய தீர்மானங்களை தேர்தல் கமிஷனிலே வந்து சப்மிட் பண்ணோம். அதனால ஒவ்வொரு வருடமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மட்டும் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சியிலுமே தங்களுடைய பொதுக்குழுவை கூட்டும். அந்த வகையிலே நேற்றைக்கு புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையிலே நான் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுலே மாண்புமிகு புரட்சி அம்மா அவர்கள் மரணமடைந்தார். அவருடைய மறைவிற்கு பிறகு மிக எழுச்சியோடு தொண்டர்கள் தன்னெழுச்சியாக திரண்டு கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள் வானகரத்திலிருந்து கோயம்பேடு வரை குழுமி நாளை முதல்வரை வரவேற்பதற்காக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வரவேற்பை காட்டினார்கள்.
ம். ம். ம்.
இந்த கழகத்துடைய அடிப்படை கட்டமைப்பான மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், பிரணி நிர்வாகிகள், மாநில கழக பிரணி நிர்வாகிகள், இப்படி கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் குழுமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும்.
ம்.
மத்தியிலே ஆளுகின்ற பாசிச பாஜகவாக இருந்தாலும் சரி, மாநிலத்திலே ஆளுகின்ற ஊழல் கரைபடைந்த திமுகவாக இருந்தாலும் சரி, இருவரையும் அகற்றி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற வேண்டும், அதற்கு களம் அமைக்க வேண்டும் என்ற வகையிலே மத்திய அரசை கண்டித்து மிக பல தீர்மானங்கள் ஏற்று, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் அருகே டங்ஸ்டன் என்ற அந்த கனிம வளத்தை கொள்ளை சுரண்டி கொள்ளையடிப்பாக ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும். ம். ம். ம்.
அந்த கனிம வளம் கொள்ளையடிக்க கூடாது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் மிகப்பெரிய தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம்.
ம். ம்ஹும்.
அதை போலவே Tamil Nadu த்தில்
அந்த தீர்மானத்தை வந்து தம்பிதுரை அவர்கள், அப்போது உறுப்பினர் இருந்த தம்பிதுரை அவர்கள் ஆதரித்தார் அப்படின்னு சொல்லி பல தரவுகள்லாம் எடுத்து போடுறாங்களே.
இல்ல, எங்களுடைய நிலைப்பாட சொல்லிடுறோம்.
ம்.
டங்ஸ்டன் துறை அந்த கனிம வளத்தை எடுக்கக்கூடாது, தமிழகத்திலே ஒப்பந்த புள்ளி கோரக்கூடாது, அது தடுத்து நிறுத்தப்படணும்.
ம். ம். ம்ஹும். ம்.
எங்களுடைய பதினாறு தீர்மானங்களே அதுவும் ஒரு தீர்மானம்.
ம். ம்.
அதே போலவே இருபத்தி ரெண்டு மொழியிலே தமிழ் மொழியும் ஒரு தேசிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மொழி, சென்னை உயர்நீதிமன்றத்தை வழக்காடு மொழி, இந்தி திணிப்பு, இங்க வந்து இந்தி திணிப்பு அறவே இருக்கக்கூடாது.
அதுபோல சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ். ம். ம். ம்.
குறிப்பாக பாத்தீங்கன்னா மூன்று சட்டங்கள் வந்து சமஸ்கிருதமும் இந்தியும் கலந்து மாற்றப்பட்டது.
ம். அதே போல மத்திய அரசு இயற்றப்படும் சட்டங்கள் வந்து நீங்க சொல்வதை போல.
அதை கண்டித்து ஆமா அதை வந்து மாற்ற கோரி இருக்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி பல்வேறு தீர்மானங்கள் மத்திய அரசை கண்டித்து, அதே மாதிரி நிதி பகிர்வு அனைத்து மாநிலங்களுக்கும் சமமாக பங்கிட வேண்டும்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி காலத்திலே மாநில பட்டியல் இந்த கல்வி மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது.
ம். ம்.
அப்போது முதல்வராக இருந்தவர் மதிப்புக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள்.
ம்.
அவருடைய காலத்தில் தான் மாநில பட்டியலில் இருந்த கல்வி மத்திய பட்டியலுக்கு சென்றது.
ம்ஹும்.
அதை மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும்.
ம்.
நிதி பகிர்வை பாஜக சார்ந்த அரசுகள் மட்டுமில்லாமல் பிற அரசுகளுக்கும் சமமாக பங்கிட வேண்டும்.
ம்ஹும்.
இப்படி பல்வேறு காரிய தீர்மானங்கள் நாங்கள் மத்திய அரசை கண்டிச்சு நாங்கள் ஏற்றிருக்கோம்.
ம்ஹும்.
அதை போலவே மாநில அரசைக்கும் பெஞ்சால் இந்த புயல்ல வந்து மக்கள் மிகப்பெரிய வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க.
ம். ம்ஹும்.
அவங்களுக்கெல்லாம் முறையான வெள்ள நிவாரண நிதி வந்து கொடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னை மக்களுக்கு ஒரு நீதி, சென்னை அல்லாத ஒரு மக்களுக்கு நீதி என்று இருக்கக்கூடாது.
ம்.
ஏற்கனவே இங்கே மழை பெய்த போது ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தாங்க, இன்னைக்கு வெறும் ரெண்டாயிரம் தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம்ஹும்.
அதனால அனைத்து மக்களுக்கும் சமமாக பகிர் வெள்ள நிவாரண நிதி உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோருகிறோம். அதே மாதிரி நெசவாளர் நலன், மீனவர் நலன், விவசாயிகள் நலன், இப்படி எண்ணற்ற நலன்கள் Tamil Nadu சார்ந்து தமிழர்கள் சார்ந்த அத்தனை தரவுகளுக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் நாங்கள் இங்கே தீர்மானம் ஏற்றிருக்கிறோம்.
ம்.
புளிச்சேக்கப்பானுக்கு பாயாசம் கொடுக்க நினைக்காமல் பசிக்கிறவனுக்கு கூழ் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு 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 அடிப்படையில எங்களுடைய தீர்மானங்கள் இருக்கிறது.
இப்போ இல்ல, திமுக வைக்கக்கூடிய விமர்சனமே என்னன்னா, நீங்க வந்து திமுகவை தான் வந்து கடுமையான ஒரு சாடுறீங்க, திமுகவை தான் கடுமையான விமர்சனம் பண்றீங்க, பிஜேபியை வந்து ரொம்ப ஒரு சாஃப்ட் ஹேண்ட்ல தான் நீங்க டீல் பண்றீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. உதாரணத்துக்கு இப்ப நீங்க பல விஷயங்கள் வந்து மேற்கோள் காட்டினீங்க. இப்போ கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் அனைவருக்கும் சம உரிமை, சம வாய்ப்புகளையும் வழங்கிடும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க திமுக அரசுக்கு வலியுறுத்தப்படும் அப்படின்ற ஒரு இதையும் வந்து இந்த தீர்மானத்துல நிறைவேற்றுறீங்க. ஆனா நியாயப்படி இது மத்திய அரசுக்கு தானே நீங்க வந்து இதை வந்து நீங்க வலியுறுத்தி இருக்கணும்.
இல்ல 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 அது புரிதல் இல்ல இல்ல புரிதல் புரிதல் இல்லாம நம்ம பேசக்கூடாது.
ம் ம்
அதாவது மாநில பட்டியல் தான் இடஒதுக்கீடு இருக்கு.
ம்
நம்ம இங்கேதான் வந்து ஓபிசிங்கிறது மத்திய அரசு, இங்கேதான் B C, M B C, S C, B C M, S C எல்லாத்தையும் இங்கேதான் மாநிலம் தான் டிசைட் பண்ணுது இடஒதுக்கீட.
ம் ம் ம்
ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறையும் மக்கள் மாநில அரசு தான் எடுக்குது.
ம் ம் ம்
அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணும்போது நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்க.
ம் ம்
பீகார், மேற்கு, இன்னும் ஒரு சில மாநிலங்கள் இப்ப தெலுங்கானா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆல்ரெடி பல மாநிலங்கள்ல அதுக்கான வரைவு இது பண்ணி அந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு.
ம் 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 ம்
அதனால இங்க Tamil Nadu ல எடுங்க. இன்றைக்கு இங்க வந்து சமூக நீதி பாதுகாக்கப்படக்கூடிய மாநிலம் ஆல்ரெடி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்தியாவிலே முன்னோடி மாநிலமா புரட்சி அம்மா அவர்கள் எட்டாவது அணையில் சேர்த்து பாதுகாப்பாங்க.
ம்
அதனால ஒன்பதாவது இல்ல, இப்ப நீங்க சமூக நீதி பாதுகாப்பட்டதான் அனைத்துக்கும் சமமான உரிமையை நம்ம கொடுக்க முடியும்.
ஒன்பதாவது
அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது மிக மிக முக்கியம்.
ம்
நீங்க சமூக நீதி அரசுன்னு சொல்றீங்க, அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு நாங்க தீர்மானம் ஏற்றிருக்கோம்.
ம் ம் ஆனா சமூக நீதி சூறையாடியதே எடப்பாடியார் தான், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமலே பத்து புள்ளி அஞ்சு தூக்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல உங்கள் மீது விமர்சனம் வைக்கப்படுது.
இதுல என்ன தவறு? இல்ல, அது வந்து நீங்க அரசியலுக்காக சொல்லுவாங்க.
ம்ஹும்.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நாட் Tamil Nadu ல வந்து ஒரு பெரும்பான்மை சமுதாயம் வன்னியருங்கிறது, அவருக்கு வந்து நம்ம ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரீம் ரிலீஃப், இடைக்கால நிவாரணமா அவங்க காலங்காலமா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும். ம் ம் ம்ஹும்.
அந்த சமுதாயம் இங்க ஒரு கணிசமா ரெண்டு கோடிக்கு மேல இங்க இருக்காங்க Tamil Nadu ல, ஒரு சின்ன தரவுகள் அடிப்படையில.
ம்ஹும்.
அதனால
அல்ல, அன்ரெப்ரசன்டட்னு கம்யூனிட்டிஸ் தான் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லாம் வந்து எடப்பாடியார் அவர்களோட பார்வைக்கு தெரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, இது ஒரு இன்ட்ரீம் ரிலீஃப் தானே. நீங்க அவர் நாம நாங்க என்ன சொன்னோம், நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு முறையான இடைவெளி கொடுக்க போறோம்.
ம் ம்
ஒரு பெரும்பான்மை சமுதாயம் பாதிக்கப்படுது, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரீம் ரிலீஃபா கொடுக்குறோம். அப்புறம் ஜாதி வாரிக்கு முறையான இடஒதுக்கீடு எல்லா சமுதாயத்துக்கும் கொடுக்கணும் தான் சொல்லலாம். நான் எந்த சமுதாயத்தையும் அதிமுக பகமையார் பார்த்தாது.
ம்ஹும். ம்ஹும்.
நாங்க சமூக நீதியை ஆல்ரெடி நாங்க அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு பண்ணவங்க. சமூக நீதியை பாதுகா பாதுகாக்கிற முதன்மை கட்சி நாங்க.
ம்ஹும்.
நாங்க போய் எப்படி பிற சமுதாயங்களுக்கு பிற பட்டியல் மக்களுக்கு நாங்க வந்து எதிர்பார்ப்போம். நாங்க வந்து கண்டிப்பா சமூக நீதியை பாதுகாப்போம்.
ம்.
அது வந்து ஒரு பெரும்பான்மை சமுதாயம் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரீம் இடைக்கால நிவாரணம் தான் கொடுத்தா.
ம்ஹும்.
நாங்க மறுபடியும் எங்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்தா, எங்களுக்கு கொடுத்தா நாங்க நேரம் சாதிவாரி கணப்படுத்தி அனைத்து சமுதாயத்துக்கும் சம வாய்ப்பு வாங்கியிருப்போம்.
நான்கரை ஆண்டுகளும் எடப்பாடி வசம் வசம் தானே இருந்தது ஆட்சி.
இல்லையே,
அப்போதெல்லாம் வந்து கூட்டணியிலும் இருந்தார் ராமதாஸ் ஐயா, அப்போதெல்லாம் கூட வலியுறுத்தினார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு.
இப்ப இப்ப உள்ள தற்போதைய முதலமைச்சர் தான்.
ம்
அப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நான் வந்து ஆட்சிக்கு வந்தா நான் வந்து உடனே வன்னியர்களுக்கு இடோ தனி வீடு வழங்க பண்ண மூணு வருஷத்துல வழங்கிட்டாரா?
ம் ம் இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கு உண்டான வழக்கு ஸ்டேல வாங்கியிருக்காங்க.
இல்ல, அது Tamil Tamil Nadu அரசு தான், Tamil Nadu அரசு தான் முன்னெடுக்கணும்.
உரிய வேணும். ம் ம்
நம்ம தான் போய் வக்கீல வச்சு ஒழுங்கா வாதாடி அதை ஸ்டே வெக்கேட் பண்ணி இமீடியட்டா அந்த சமூக மக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு வழி வச்சிருந்தாங்க.
ம் ம்
இவங்க டிராமா பண்றாங்க, அதனுடைய விளைவு தான் அப்படி இருக்கு.
எப்படி இல்ல எப்படி டிராமா? தீட்சிதர்களுக்காக சிதம்பரம் கோயிலை விட்டு கொடுத்தாங்களே அது மாதிரியா? வழக்கறிஞரைய வைக்காம சுப்பிரமணிய சாமியும் ஜெயலலிதா அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜூனியர் அனுப்பிச்சு விட்டு கடைசியில அது அவங்க அப்பீல் போன அப்பீலுக்கு வந்து ஆதரவு கிடைச்சது.
ம் ம் ம்
ஹைகோர்ட்ல வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம்னு சொல்லி
ஐயா, ஆடு ஆடு நனையுதுன்னு ஓனாய்க்கு வந்து கவலை கிடையாது.
சும்மா இங்க பாருங்க, சும்மா
நீங்க டீச்சர்களை பத்தி கவலை கவலைப்பட வேணாம். டீச்சர்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
இல்ல இல்ல அவர்களை அவர் பாதுகாக்கிறது எங்களுடைய கடமை.
என்னத்த பாக்குறீங்க? நீங்க என்ன பாக்குறீங்க? நீங்க எதுக்கு பாக்குறீங்க?
நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவங்கள நடமாட முடியாத அளவுக்கு நீங்க வந்து ஒரு பக்கம் ரெட்டை வேஷம் போடுறீங்க, ரெட்டை வேஷம் போடுறீங்க.
ஓ, நீங்க என்ன பாக்குறீங்க? சும்மா நீங்க நீங்க
என்ன அது நல்லாவே தெரியுது. உங்களுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய மனைவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை அத்தனை பார்ப்பனர்களோடையும் கோயில் குருக்களோடையும் மிகப்பெரிய தொடர் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அரசியல் பண்றீங்க.
இங்க பாருங்க
இங்கிட்டு உங்களுடைய துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் சிறுபான்மை முஸ்லிம் மதகுருட்டையும் நீங்க அவங்க ஃபாதர்கள்ட்டையும் நான் வந்து கிறிஸ்டினு, நான் வந்து இஸ்லாமியர்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ஒரே நிலைப்பாடு, அனைத்து சமத்தை சமமா பாதிக்கப்படணும்.
சார், சும்மா இருங்க சார்.
அது முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் அனைத்து மக்களும் அவங்கவுங்க உரிமைகளை நீங்க நிலை காட்டுங்க.
சரி. ம்
அனைத்து கீதைகளையும் படிங்க, நீங்க குரானையும் படிங்க, நீங்க வந்து பைபிளையும் படிங்க தான் சொல்றோம். உங்களை மாதிரி நாங்க ரெட்டை நிலைப்பாடு கிடையாது.
ம் சரி காமாட்சி ஐயா, இப்போ இந்த தீர்மானங்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தில் ஆளக்கூடிய உங்கள் உங்கள் மீது தான் வந்து முழுக்க முழுக்க இந்த கண்டனம் தெரிவித்து தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. சில விவகாரங்கள்ல மத்திய அரசுக்கும் வலியுறுத்தி சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா அவர்கள் சொன்னது போல டங்ஸ்டன் விவகாரமாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு, அதே போல போதை வஸ்துகள், இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து மேற்கோள் காட்டுறாங்க. மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இது மாதிரியான விலைவாசி உயர்வையும் வந்து இந்த தீர்மானத்துல வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்ணு, பத்தாண்டு கால ஆட்சி அதிமுக ஆட்சி, நாலரை ஆண்டு எடப்பாடியார் விடுங்க, டோட்டலா பத்தாண்டு காலம் ஆட்சி நடந்துச்சு.
ம் ம்
கடைசி பத்தாண்டு, இந்த கடைசி பத்தாண்டு ஆட்சியில ஏன் இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாமா? சமூக நீதி பேசுறாங்கல்ல, இவங்களும் சமூக நீதி பேசுறவங்க பத்தாண்டு ஆட்சி காலத்துல இவங்க எடுத்திருக்கலாம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பதிமூணு ஆண்டு கால ஆட்சி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி அம்மையாருடைய ஆட்சி நடந்துச்சு.
ம் ம்
ஏன் அப்பையெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல?
இவ்வளவுக்கும் அவங்க பாட்டாளி மக்கள் உங்க கூட்டணியில தானே இருந்தாங்க. இதே ராமதாஸா அப்பயும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு தானே சொன்னாரு, ஏன் எடுக்கல? இதெல்லாம் வந்து அதாவது கண்ணு தனக்கு தனக்கு வந்தா தான் எல்லாமே தலைவலியும் காய்ச்சல்ங்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு மத்தவங்க மேல இல்ல இல்ல ஒரே குட்டையில் ஊட்டின மட்டைகள்னாலும் அதுவும் சரிதான்.
இல்ல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளா அப்படின்னா
அதே வேளையில வந்து சாங்ஷன் இவர் வந்து ஏற்கனவே சட்டமன்றத்துல ரெண்டு நாள் நடந்த கூட்டத்தொடர்லையும் வந்து திரும்ப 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 குத்து விழுந்த ரெக்கார்டு மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. நாங்களும் சொல்லிட்டே இருந்தோம், மாநில அரசை மீறி அவங்க இங்க வந்து எந்த விதமான வேலையும் செய்ய இயலாது, நாங்க அலோ பண்ண மாட்டோம்னு சொல்லியாச்சு. அப்புறம் திரும்பவும் அங்க ஒன்றிய அரசினுடைய அமைச்சரும் அது சம்பந்தப்பட்ட அமைச்சரும் என்ன சொல்லிட்டாரு, மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாம நாங்க அதை செய்ய மாட்டோம், நாங்க அதை கேன்சல் பண்ணிடுவோம்னு அவரும் சொல்லிட்டாரு. சோ அதுக்கப்புறமா திரும்ப திரும்ப இதை ஒரு தீர்மானம் போடுங்க, என்ன தீர்மானம் போட்டா என்ன, உங்கள்கிட்ட இருக்கு பேப்பரு, உங்கள்கிட்ட இருக்கு டைப்பிங் மிஷினு, போடுங்க, யார் வேண்டாம்னா.
இல்ல, Tamil Nadu நலன் சார்ந்த அனைத்து திணிய இல்ல ஐயா, ஒரு டூ மினிட்ஸ்.
Tamil Nadu ல இருங்க த-
விவசாய நலன் சார்ந்து நாங்க எல்லாமே நாங்க நாங்க தொடங்கின திட்டம் அத்திக்கடவு அ- அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதை வந்து நீங்க வந்து முறையா பண்ணுங்க.
குடிமராமத்து திட்டம். ம்.
குடிமராமத்து திட்டத்தை மீண்டும் வந்து நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க, பண்ணுங்க. அதே மாதிரி கொ- கொ- காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் அதை செயல்படுத்துங்க.
ம்.
சரபங்கா திட்டம், அஹ் நடந்தாய் காவேரி திட்டம், இந்த மாதிரி அனைத்து திட்டங்களுமே வந்து விவசாய நல சங்கம் வந்து எடப்பாடி அரசுல கொண்டு வரப்பட்டு தொடங்கப்பட்டது.
ம்.
இது அனைத்தையுமே இந்த அரசு தடை செஞ்சு அதற்கு முறையான ஒரு வழிகாட்டி இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நிறைவேற்றணும், விவசாயிகளுக்கு வந்து விடியல் கிடைக்கணும். ஏன்னா அது விடியல் ஆச்சு விடியல் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அந்த விவசாயிகளுக்கு விடியல் கிடைக்கணும்.
ம்.
அதனால நீங்க வந்து விவசாயிகளுக்கு எதிராக செயல்படாதீங்க, இந்த நாங்க தெ- செயல்படுத்தின அத்தனை நலத்திட்டங்களையும் செயல்படுத்துங்க அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
ம்.
அதனால தவறுதலா நம்ம வந்து மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணக்கூடாது.
இப்ப குண்டாறு த- குண்டாறு இருக்குதா, இப்ப அந்த வேலை முடிஞ்சு இப்ப அது ஓரளவுக்கு இப்ப ஒர்க்கிங்
எங்க மூணு வருஷம் என்ன நாங்க வந்து தொடங்கி நாங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு கிலோமீட்டருக்கு நாங்க வெட்டின கால்வாய் நீங்க அப்படியே இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு முடிக்கிறோம் முடிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது என்ன நியாயம்?
அதெல்லாம் நியாயம். காரணம் என்னன்னா அந்த லேண்டுக்காரன் ப்ராப்ளம், அவன் கோர்ட்டுக்கு போயிட்டான். இப்ப கோர்ட்ல நம்ம ஜெயிச்சு வந்தாச்சு. இப்ப அந்த வேலை முடிச்சு இப்ப நம்ம இப்ப இந்த வெள்ளாட்டம் விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப வெள்ளாட்டம் போயிட்டு இருக்குன்னு தண்ணி அதுல அனுப்பிச்சிட்டு இருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெல்லாம் லீக் ஆகுதோ அந்த லீக்கெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். அது கூட தெரியாம அவர் அந்த ஊர்க்காரரு, அவர் எடப்பாடியாருக்கு அது கூட
இல்ல ஐயா, நீங்க சொல்றது காவிரி இணைப்பு கூட்டு குடிநீர் திட்டம் சொல்றீங்க. நான் சொல்றது காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை சொல்றேன்.
குண்டாறு இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இல்ல, நாங்க அந்த ஆறையே வெட்டி காவிரியையும் வைகை இது குண்டாரையும் இணைக்குன்னு சொல்லிட்டு ஆறை வெட்டி நூறு கிலோமீட்டருக்கு நாங்க வெட்டுறதுக்கான பணிகளை தொடங்கும் போதே எலெக்ஷன் வந்துச்சு. அந்த திட்டத்தை நீங்க இன்னும் தொடங்கவே இல்லையே.
நீங்க எங்க தொடங்குனீங்க? எஸ்டிமேட் போட்டீங்களா? பணம்
இல்ல, போட்டு எடப்பாடியை தொடங்கி வச்சு ஒதுக்கி வேலையே ஸ்டார்ட் பண்ணா எலெக்ஷன் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் ஏன் வே- வே-
ஆமா, ஆமா, நீங்க மூணு வருஷமா அந்த அந்த திட்டத்தை பத்தி யோசிக்கவே இல்ல.
இல்ல, ஏற்கனவே கண்ணு தாமிரபரணியில இருந்து விருதுநகருக்கு தண்ணீர் கொண்டு வர்ற திட்டம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிஞ்சு போயிருந்துச்சு. அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இந்த நிமிடம் வரை
லைவா பேசுங்க. இன்னைக்கு நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க.
சார் நடந்துச்சா இல்லையா சார்?
நீங்க இந்த குறைகள்லாம் பண்றோம்னு நாங்க எங்க பொதுக்குழு தீர்மானம்.
நடந்துச்சா இல்லையா உங்களுக்கு?
இல்ல இல்ல நாம மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி
இது வந்து மக்களுக்கு போற
ம்.
சார், இங்க
இது இது குறை.
இல்ல
பாருங்க,
நீங்க ஆமா,
காமாட்சி ஐயா, இல்ல இப்ப இந்த தீர்மானோட சாராம்சமே குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் தாரை வார்த்தை நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் மீட்கணும், அதை நோக்கி இருக்கு.
நம்ம எதுவும் தார வாக்கல கண்ணே, நாம எதையும்
மாநில சுயாட்சியையும் இதுல வந்து அவர் வந்து வலியுறுத்துறாரு. இப்ப கல்வி உங்கள் நீங்கள் ஆட்சியில் இருந்த போதுதான் கன்கரண்ட் லிஸ்ட்ல போச்சு.
கண்ணே அப்ப எமர்ஜென்சில டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
ம்.
புரியாம பேசுறீங்க எல்லாருமே.
ம். ம்.
எமர்ஜென்சி பீரியடுல ஒரு எங்க ஆட்சியில யார் இருந்தா என்ன, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளதுக்கு போட்டாச்சு.
யார் அப்ப ஆட்சியில இருந்தீங்க
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உண்மை பேசணும்.
ம்.
எமர்ஜென்சி பீரியடு கண்ணு, எமர்ஜென்சி பீரியடுல அந்த மாதிரி பண்றாங்க.
ம்.
அதை யாரு என்ன பண்ண முடியும்? ஒருத்தரும் ஒண்ணும் புடுங்க முடியாது.
ம்.
அதே மாதிரி இது நம்ம
இல்ல இவ்வளவு கொடுங்கோல் ஆட்சி பண்ணாங்களே, எமர்ஜென்சி இருக்கு.
இங்க பாரு கண்ணு,
நீங்க அப்புறம் சொல்றீங்க கல்வியை வந்து நம்மளுடைய பட்டியல இருந்ததை பொது பட்டியல கொண்டு போனதா இருக்கட்டும். அப்ப எது எதுக்கு வந்து இந்திராவின் நேருவின் மருமகளே வருக, நிலையான ஆட்சிக்கு தருகன்னு சொல்லி அவங்கள்ட்ட போயிட்டு
வேற எவனை போய் பிடிப்ப? வேற எவன் இருக்கா மத்தியில?
ம்.
அவங்கள விட்டாக்க மறுபடியும் இந்த சாமியார் பயல்கிட்ட தான் போகணும்.
ஐயா?
ஓ
பாருங்க,
யார்கிட்ட போவேன்?
ஓ நீங்க சாமியார்களுக்கு ஆட்சி நீங்க கொடுத்ததே இல்லையா?
இங்க பாரு, இந்த ஆதரவு கொடுத்ததுனால தானே இன்னைக்கு வீங்கி போய் நிக்கிறோம், புரிஞ்சுக்கோ.
ஆதரவு கொடுத்தது இல்லையா? ஆ. ஓ.
அதே மாதிரி இருங்க ஒரு நிமிஷம் இருங்கய்யா.
இங்க பாருங்க, அவங்க
ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த இது நம்ம இதை வந்து கச்சத்தீவு வந்து அதே மாதிரி அவங்க ஒன்றிய அரசு அவங்க இஷ்டத்துக்கு பண்றதுதான், மாநில அரசுக்கும் அதுக்கும் ஒண்ணும் இல்லை.
ம். ம். ம்ஹும். இல்ல நீங்க பாயிண்ட்ஸ் தரீங்க, எனக்கு தெரியுங்க.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்து மாநில அரசு பட்டியல்ல மாநில அரசு செய்யக்கூடிய பணி.
கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தை சொன்னாங்க. ம். ம். ம்ஹும்.
அதே மாதிரி இப்ப அந்த ஜங்ஷன் இதுக்கு கூட மாநில அரசு தான் டெண்டர் கொடுக்கணும், அவங்க கொடுக்குறாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா எடுக்க வரும்போது நம்ம இங்க உள்ள நுழைய விட மாட்டோம், புரியுதா?
ம்ஹும்.
அதை கேன்சல் பண்ணணும் அவங்க.
ம்.
இதுதான் ஒண்ணு. நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி கேக்குறாங்க.
இல்லையா? அப்போ டங்ஸ்டன் விவகாரம், அந்த கொடுத்த டெண்டரு எல்லாம் வந்து மத்திய அரசுனுடைய இயந்திரம், அப்படிதானே? மத்திய அரசுக்கு தானே அது சாரும், மாநில அரசுக்கு ரோல் கிடையாது.
ஆமா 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 மத்திய அரசு தான், ரோல் கிடையாது
ஆனாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் உச்சபட்ச வார்த்தை சொல்றாரு, நான் இது வந்து நடைமுறைப்படுத்திட்டேன்னா நான் வந்து முதலமைச்சரா இருக்க மாட்டேன், தொடர மாட்டேன்றாரு இல்லையா?
தானே. அவ அது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே ஒரு சட்ட வடிவம் வந்து பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ஆ. ம்.
இது போன்ற செயல்கள் அந்தந்த மாநிலங்கள்ல நடக்கும்போது அந்த மாநிலத்தினுடைய சுரங்கத்தினுடைய இது வரும்போது அந்த வந்துச்சு எப்ப ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன் I think வரும்போது.
ம்ஹும்.
அப்ப வந்து அப்பதான் இவரும் பேசுறாரு. யார் பேசுறா? நம்ம நம்ம எஸ் ராஜா பேசுறாரு, டி ஆர் பாலு பேசுறாரு, நம்ம இவரு பேசுறாரு, அவர் உங்க கட்சியை சேர்ந்த உங்க கட்சியை சேர்ந்தவரும் பேசுறாரு.
டி ஆர் பாலுவா? ம். முரசொல்லியா? ம்.
சோ அப்ப வந்து அவங்க எல்லாருமே பேசி அந்த மாநிலத்தினுடைய ஒப்புதல் இல்லாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிதான் தீர்மானம் நிறைவேற்றியாச்சு.
ம். ம்.
ஏற்கனவே அதான் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு இதுக்கு ஒரு கூப்பாடு
இல்ல இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி இப்போ இப்ப சமூக நீதியினுடைய ஒரு முன்னெடுப்பை திரு எடப்பாடியாரும் இப்போ அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சார்.
சார்? கண்ணு
இப்ப சீமான் அவர்கள், டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு வலியுறுத்திட்டு இருந்தாங்க.
எடப்ப
இப்ப இந்த தீர்மானம் மூலியமாக இப்ப அதிமுகவும் கூடுதல் உங்களுக்கு அழுத்தம் தருது.
ஏன் இவங்க கட்சி காலத்துல கூட எடுத்திருக்கலாம்ல, எதுக்கு இப்ப எங்கள்கிட்ட வந்து
ம்.
நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கன்னு சொல்லுங்க.
இவ்வளவு பேசணும்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
எங்களுக்கு வாய்ப்பு வந்தா கண்டிப்பா
நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அது மைனாரிட்டி ஆட்சி. அது இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமா? உங்களுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்த அப்போதைய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு வாரம் நீடிக்காது, பத்து நாள் நீடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஏ இவரை உடியா இங்க இவரை உடியா
அவர் ஒழுங்கா நிம்மதியா ஆட்சி செஞ்சதே ஒன்றரை வருஷம் தான்.
இங்க பாரு, இவரை விட்டுடுங்க.
ம்
ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தாங்களே ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மா நான் நான் கிட்டத்தட்ட அஞ்சரை ஆண்டு காலம் ஆண்டுகிட்டு தானே இருந்தாங்க.
ம் ம்
ஏன் அவங்க ஆட்சி காலத்துல எடுக்கிறது? இந்த மொத்தத்துக்கு அதிமுக கடைசி பத்தாண்டு எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி கூட விடுங்க. பத்தாண்டுல இவங்க பண்ணிருக்கலாம்ல.
ம்
இவங்க கண்ணு, இவங்க பண்றதுக்கு அது இயலாது கண்ணு, நம்ம பண்றதுக்கு இயலாது.
ம்
இவர் வழக்கறிஞரா இருந்து இவர் ஏதோ ஒரு கதையை விடுறாரு.
ம்
நம்ம வந்து இங்க பாருங்க, அறுபத்தொன்பது பெர்சன்ட்ல நம்ம வந்து இதை எதுவும் தொட இயலாது.
ம்
நம்ம உள் ஒதுக்கீடு பண்ணலாம். உள் ஒதுக்கீடு பண்ணலாம்னா பிரச்சனைகள் வரும். சும்மா ஈஸி இல்லை. இப்ப உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவர் போற போக்குல கொடுத்துட்டு போயிட்டாரு, எந்த தரவுமே இல்லாம கொடுத்துட்டாரு.
ம்
அதுல இவர் சொல்றாரு, நாங்க வந்து அடுத்து நாளைக்கு நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா அதுக்கு வந்து இதை கட்டுப்படுத்தாதுன்னு நாங்க சொல்லி தான் கொடுத்துருக்கோம்னு.
ம்
எதை சொல்லி கொடுத்தாலும் கடைசியில அதுதான் நீ எந்த தரவுன்னு அடிப்படையில கொடுத்தா தரவே இல்லாம கொடுத்துட்டேன்னு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தடை பண்ணிட்டான். இப்ப எங்களை வந்துட்டு நீ ஏன் நீங்க பண்ணல, சரியான வக்கீல வைக்கல, ஏன் நீங்க எல்லாம் வக்கீல் தானே, போக வேண்டியது தானே,
ம்
இல்ல இப்ப நம்ம பீகார்ல எப்படி எடுத்தாங்க, தெலுங்கானால போய் எடுத்துக்கிட்டாங்க, இன்னைக்கு கர்நாடகால
போய் வாதாட வேண்டியது சார். இங்க
இல்ல சார்,
எடுத்துக்கிட்டீங்க,
பாருங்க,
பீகார்ல எடுத்தாங்க சார்.
எல்லா ஸ்டேட்லயும் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
அடிப்படையில் அறுபத்தைந்து சதவீதமா உயர்த்தினாங்க தங்களோட வரம்பை.
அறுபத்தி அறுபத்தி ஒன்பது ஆஹ் ஓகே.
அறுபத்தி ஐந்து பீகார்ல அறுபத்தி ஐந்து சதவீதமா உயர்த்தினாங்க.
ஆமா,
ஆனால் அங்க வந்து பாட்னா நீதிமன்றம் என்ன செஞ்சிச்சு? தள்ளுபடி செஞ்சிச்சு இல்லையா?
தடை தள்ளுபடி பண்ணிடுச்சு.
சோ அப்ப அது இல்ல, மாநில அரசுக்கு இது ரோல் கிடையாது, மத்திய அரசுக்கு தான் ரோல் அப்படின்னு சொல்லி
சம்பந்தமும் முடியாது கண்ணு, மாநில அரசுக்கு சம்பந்தம் இல்ல, ரோல் கிடையாது.
இல்ல நீங்க சமூக நீதியை காக்கிற மத்திய அரசு வேண்டும்.
சொல்றாங்க. ம்
ஏற்கனவே இருந்தாங்க, அம்மா கொண்டு போய் வச்சு அறுபத்தொன்பது சதவீதம் வைப்பா, நம்ம எப்படி கொண்டு வந்தோம்?
ம்
அதே மாதிரி இப்ப அந்த பீகார்ல வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்க முதல்ல வந்து புரிஞ்சுக்கிறனா, ஜாதிவாரி கணக்கெடுக்கக்கூடிய வந்து ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வரல.
ம் ம் ம்
புரட்சி அம்மா வந்து அவங்க பீகார்ல எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா ஃபுல்லா இது ஒரு மிகப்பெரிய
ம்
ஆஹ் ஏன் அதுக்கப்புறம் நீங்க எப்ப ஒதுக்கீடு பண்ணீங்க?
விழிப்புணர்வு, அவேர்னஸ் வந்துச்சு. இல்ல இல்ல ஒரு நிமிஷம், எப்ப வந்துச்சு?
இருங்க சார்.
நிதிஷும் லாலு பிரசாத்துடைய சன் மிஸ்டர் அவரு தேஜஸ்வி யாதவும் கூட்டணி அமைச்சு அவங்க அந்த மாதிரி ஒரு மேனிபெஸ்டோல, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ வச்சு அவங்க எலெக்ஷன் மேனிபெஸ்டோவை எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் இந்த அவேர்னஸ் இந்தியா ஃபுல்லா வந்துச்சு.
தேஜஸ்வி ம் ம்
ஏன்
அது அதுக்கப்புறம் தான் மற்ற மாநிலங்களையும் இது வந்து ஒரு நீட்சியா வந்து எல்லா மாநிலங்களையும் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஏங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு எம்ஜிஆர் இருந்து கேட்டுட்டு இருக்கோம்.
இல்ல சார், நீங்க அப்பெல்லாம் சொன்னீங்க. இப்ப வந்து மக்கள்கிட்ட தன்னெழுச்சியான ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கு.
ஏங்க இங்க பாருங்க
எல்லா மக்களுக்கும் ஒரு அவேர்னஸ், ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு எங்களுக்கு என்ன எங்களுக்கான அதிகார பங்கீடு கொடுங்க, அனைவருக்கும் சம வாய்ப்பை கொடுங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு.
சார்.
இப்ப நம்மளுடைய சப்ஜெக்ட் இந்த பொதுக்குழு சம்பந்தமானது. இன்னும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாங்க இன்னும் நிறைய விஷயம் நீங்க வந்து பார்த்தா தேர்தல் வாக்குறுதியே இவங்க பல விஷயங்களை நிறைவேற்றவே இல்லை, அதெல்லாம் சுட்டி காட்டுலாம்.
ம்
குறிப்பா வந்து அரசு ஊழியர், அரசு ஊழியர்களுக்கு வந்து நிறைய பழைய ஓய்வு அதெல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் ஒண்ணும் செய்யவே இல்லை.
அந்த பழைய ஓய்வூதிய திட்டங்களா இருக்கட்டும். ம் ம் இல்ல இப்போ
அவங்களாம் மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க. அதை நாங்க சொல்லியிருக்கோம்.
ஏன் நீங்க பத்து யாரு அதை நிப்பாட்டினது?
இவர் அதே மாதிரி வாக்காளர் பட்டியல்ல சார், வாக்காளர் பட்டியல்ல இருங்க, வாக்காளர் பட்டியல்ல
இங்க பாரு, அதை யாரு நிப்பாட்டினது? அதுக்கு வாங்க. சும்மா
ம்.
வாக்காளர் பட்டியல்ல மிகப்பெரிய குளறுபடி இருக்கு Tamil Nadu முழுவதும்.
இல்லையா?
அதை நாங்க கண்டிச்சிருக்கோம், அதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா, அதையும் சுட்டி காட்டிருக்கீங்க. ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்
இல்லையா? இப்ப நீங்க தான் வந்து அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியா எங்க மொத்தமா திமுக ஓட்டு போடுறோம்.
ஏ நாங்க சொன்னப்ப முத அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தது நிப்பாட்டினது யாரு?
ம்.
அம்மா தானே நிப்பாட்டினாங்க.
ரெண்டாயிரத்தி மூணுலயா?
ஆஹ் அப்புறம் சும்மா எங்களை போட்டு உருவிட்டே இருக்கீங்க.
ம். ம்.
ஏன் சொல்றீங்க?
நிப்பாட்டு
ரெண்டாயிரத்தி நிப்பாட்ட விடுங்க, ரெண்டாயிரத்தி நாங்க நிறுத்திட்டா
நாங்க சொன்னது யாரு?
தேர்தல் வாக்குறுதி வருது.
இல்ல இருங்க இருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு பணம் நீங்க தான் ஆச்சு, அப்பவும் போய் சொல்றீங்க அந்த மக்களுக்கு ஒண்ணும் செய்யல. இப்ப நீங்க வந்து நாங்க வந்தா பல ஓய்வு தொழில் கொண்டு வர சொல்றீங்க, மூணு வருஷம் ஆச்சு ஒண்ணும் செய்யல, ஏன் பொய்யான தேர்தல் வாக்கு கொடுக்குறீங்க?
எங்கள்கிட்ட பணம்
இதே மாதிரி நீட்ல விளையாடுறீங்க, எல்லா விஷயத்திலையும் விவசாயம் நலன் சார்ந்த அத்தனை விஷயத்திலையும் விளையாடுறீங்க, அரசு விளையாடுறீங்க, நெசவாள விஷயத்துல விளையாடுறீங்க, மாணவர்கள் விஷயத்துல விளையாடுறீங்க. இப்படி உங்களுக்கு பொய் சொல்றதா வேலையா?
இல்ல, இந்த விவகாரம் உங்களுக்கும் பொருந்தும் சார். நீட் தேர்வு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்துல தான் கொண்டு வரப்பட்டது. இந்த மூன்று வேளாண் சட்டங்களும் நீங்கள் நாடாளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு வாக்களித்தீர்கள், மறுக்கிறீங்களா?
நாங்க இல்லைங்க, நாங்க இன்னைக்கு கூட நீட் விஷயத்துல எங்களுடைய கடுமையான கண்டனத்தை நீட் வந்து விலக்கு வேணும் தான் நாங்க சொல்றோம்.
அதையெல்லாம் மறுப்பாங்க, இன்னைக்கு மறுப்பாங்க.
ம்.
இவங்கள மாதிரி டபுள் கே மால்ல நாங்க வந்தா முதல் கையெழுத்தே நாங்க வந்து நீட்டுக்கு விலக்கு தான் நாங்க கையெழுத்து போட்டு நாங்க போடுறோம்.
சரி.
நாங்க டபுள் கே மால்ல நீட்டு விலக்கும் கேட்கிறோம்.
ம்.
அதே இதுல நீட்ல படிச்சு போறவங்க போட்டு நல்லபடியா போட்டோம்.
ம்.
நாங்க இவங்கள மாதிரி பொய் சொல்லலையே.
ம்.
நாங்க வந்தா நீட்டை விளக்குறதுக்கு முதல் கையெழுத்து போட்டு நாங்க தீர்மானம் ஏற்பட்டு மத்திய அரசை கண்டிச்சு உடனே நீட்டுக்கு விலக்கு வாங்கி தரணும்னு சொன்னாங்க.
ம்.
மூணு வருஷம் ஆச்சு, செங்கலை தூக்கி காட்டினாரு, வந்துருச்சா? அதனால இவங்க எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசோட.
ம். ம்.
சொல்றதெல்லாம் எங்க எங்களை நாங்க வந்து மத்திய அரசுக்கு பணிஞ்சு போறோம். போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமித்ஷாவை எல்லா அமைச்சரும் மாறி மாறி பாக்குறாங்க, அத்தனை அமைச்சரையும் மாறி மாறி பாக்குறாங்க.
ம்.
நாங்க ஒரு பிரதமருக்கு ஒரு கொடை பிடிச்சதுக்கே எங்களை வந்து அவ்வளவு வந்து எங்களை வந்து விமர்சனம் பண்ணாங்க.
நீங்க இது பேசணும்னா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு நினைவு உண்டு.
அதனால நாங்க எப்பவுமே ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஐயா, எங்களை பேச விடுங்க. இங்க பாருங்க, நாங்க இருபத்தி ரெண்டு நாள் காவிரி இஷ்யூக்காக பாராளுமன்றத்தை முடக்கணும்.
ம். ஆ.
எங்க எம்பிங்கெல்லாம் இருபத்தி ரெண்டு நாள் வந்து கருப்பு பேச்சு கொடுத்து காந்தி சிலை முன்பு பாராளுமன்றத்தை நடக்கவே விடல.
ம்.
நாங்க உண்ணாவிரதம் இருந்தோம்.
ம்.
அதே மாதிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றம் மத்திய அரசுக்கு எகைன்ஸ்டா கொண்டு வந்தோம்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்களும்
இப்ப இப்போ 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 மத்திய அரசினுடைய அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி ஒரு நோட்டிபிகேஷன் கெசட்டே எங்களுக்கு வரல அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
இல்ல. இப்ப இவங்க இவங்களுடைய தேர்தல் வாக்குல அத்தனையும் போய் ஒழுங்கா அவங்களுக்கு விசுவாசம் இருந்த அரசு ஊழியருக்கே உங்க விசுவாசமா இல்ல.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்தா நாங்க வந்து நடக்காத ஒரு விஷயத்த நாங்க வந்தா பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்துருச்சா?
ம்.
இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதி நீங்க ஏன் கொடுக்குறீங்க?
ம்.
நாங்க மத்திய அரசை ஏத்துக்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இப்போ நான் ஒரு விஷயத்தையும் சொல்றேன், பல ஆதாரங்கள் என்னால சொல்ல முடியும். இருபத்தி ரெண்டு நாள் முடக்கணுமா இல்லையா பார்லிமெண்ட? நீங்க என்னைக்காவது ஒரு நாள் முடக்கிறீங்களா?
ம்.
என்னைக்காவது காந்தி சிலை முன்பு உண்ணாவிரதம் இருந்தீங்களா?
ம்.
இந்த இந்த அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இப்ப மறுபடியும் போய் இப்ப ஆறு மாசம் ஆச்சு, போய் டீ பிஸ்கட் சாப்பிட்டு
இல்ல சார், மோடி எங்கள் டேடின்னு சொன்னது யாரு? நாடாளுமன்றத்துல வந்து அன்வர் ராஜா வந்து முத்தலாக்கு எதிராக பேசுவாரு.
சார் நாங்க ஐயா இங்க பாருங்க,
ஆனா அதே ஓபி ரவீந்திரநாத் மீண்டும் லோக்சபா எம்பியா தன்னந்தனியா போகும்போது அவர் ஓட்டு போட்டுருவாரு.
இல்ல இல்ல எங்க கட்சியில எங்க கட்சியில உட்கட்சி குழப்பம் உட்கட்சி குழப்பம் பல பல விஷயங்கள் இருந்துச்சு.
உங்களுக்கு ஆ.
இப்போ அதையெல்லாம் நாங்க மீண்டு வந்துட்டோம்.
ஆஹா.
இப்போ நாங்க பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டோம். நாங்க கூட்டணியில இருக்கும்போது
ம். ம்.
ஒரு சர்வீஸ்ல ஆமா, இல்ல இல்ல
பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டீங்க இல்லையா? உங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை இல்லையா? அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி நீதிபதி விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு துவேஷ பேச்சை வெளிப்படுத்துகிறார்.
சரி
பெரும்பான்மை இந்துத்துவவாதத்தை வந்து அவர் பேசுறாரு.
சரி
இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களோட கையொப்பம் வந்து கேட்கறாங்க. ஏன் அதிமுகவோட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட கையெழுத்திட முன் வரவில்லை என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
சரி இல்ல, நீங்க தவறான விஷயம் சொல்றீங்க. எங்களுடைய அதாவது மேலவையில தான் கொண்டு வந்தாங்க. மேலவையில நாங்க ஒரு எம்பியும் கிடையாது.
ராஜ்யசபால சார், ராஜ்யசபாவிலையும் கையொப்பம் கேட்டாங்க.
ராஜேஷ் இருங்க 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 அன்னைக்கு வந்து எங்களுடைய எம்பிக்கள் அங்க பிரசன்ஸே கிடையாது.
உங்க சி வி சண்முகம் இருக்காரு. ம்
நாங்க எல்லாம் பொதுக்குழுல பொதுக்குழுல எங்களுடைய வேலையில் இருந்தோம்.
ஓஹோ
நீங்க தவறான நாங்க வந்து இப்ப இப்ப எங்க தீர்மானமே சிறுபான்மையுடைய உரிமைகளை பாதுகாக்கணும்னு ஏற்றிருக்கோம்.
ம்
பாருங்க, எங்களுக்கு பதிமூணாவது தீர்மானம்.
இல்ல இல்ல அப்படி இல்ல. நான் அது வரேன், நான் அது வரேன், அந்த தீர்மானத்துக்கு வரேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரு நிமிஷம்.
நானு
இப்ப திமுக அந்த விஷயத்துல என்ன பண்ணுச்சு?
நீமா முத நாள்
இருங்க இருங்க.
நான் அந்த தீர்மானம் வரேன் சார். இல்ல இது இல்ல இல்ல
சிறுபான்மை சிறுபான்மை நலத்தை பாதுகாப்போம் பாதுகாப்பு திமுக அந்த விஷயத்துல என்ன பண்ணிச்சாங்க? அந்த நீதிபதியை கண்டிச்சா?
சார், அவங்க அந்த எம்பிக்கள் வந்து எதிராக வாக்களிச்சிருக்காங்க, கையெழுத்திட்டு இருக்காங்க.
சார் சார் ஒரு நிமிஷங்க. ஏன்?
அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அந்த அந்த பதவியில் அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் அவர் கையொப்பம் இட்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரி
ஆனால் அதிமுக எம்பிக்கள் ஒருவர் கூட அதுல வந்து எம்பிக்கள்.
இல்ல, நாங்க பிரசன்ஸே கிடையாது. நீங்க தவறான தகவல் சொல்றீங்க.
ம்
நாங்க இங்க பிரசன்ஸே கிடையாது.
யார் சொன்னா?
ஏங்க இருங்க இருங்க, எங்களுடைய எங்களுடைய எம்பிக்கெல்லாம் பொதுக்குழுடைய வேலையில சென்னையில இருக்காங்க.
பிரசன்ஸ்ல தான் இருந்தோம் முத நாள். அது மறுநாள் தாங்க, அது மறுநாளுங்க.
இல்ல ஒரு நிமிஷம் சொல்றேன், நாங்க அந்த டைம்ல நீங்க நிரூபிங்க எங்க எம்பிக்கு யாருமே பிரசன்ஸ் கிடையாது அப்படின்னா அவங்க ஒண்ணும் புறக்கணிப்பு சொல்லி ஆதரவு சொல்லுவாங்களே.
முத நாள் அங்கதான் இருந்தாங்க, முத நாள் அங்கதான் இருந்தாங்க.
நாங்க
தாக்கல் பண்ணும்போது தாங்க
ஓகே.
ஆதரிக்கவும் இல்ல, புறக்கணிப்பும் இல்ல, பிரசன்ஸ் இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல சார், தாக்கல் பண்ணும்போதுதான் இல்லையே தவிர முன்னாடி கையெழுத்து கேட்கும் போது கையெழுத்து போட மறுத்தது, கையெழுத்து போட மறுத்தாங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
இல்ல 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 நீங்க தவறான இப்ப ஒரு நிமிஷம் ஒண்ணும் ஆதரிக்கணும் இல்ல எதிர்க்கணும் இல்லையா நாங்க ஆப்சன்ஸ் ஆகணும். நாங்க யாருமே இல்ல இங்க.
ம்
எங்க இல்லாத எங்க மேல எப்படி நீங்க இந்த குற்றச்சாட்டு வைக்க முடியும்? அதனால தவற நாங்க வந்து நாங்க மூர்க்கமா பிஜேபி எதிர்த்து சரியா இருக்கோம் எல்லா விஷயத்திலும்.
ம்.
எங்களுடைய தீர்மானங்களாம் பாருங்க.